ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி சத்யா. ஆக்சுவலாக ஒரு விஷயம் கவனித்து பார்த்துருக்கீங்களா? ஒரு பொய்யை சொல்லணும்னா பக்கம் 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 பக்கமாக பேசுவாங்க. அதே ஒரு உண்மையை சொல்லணும்னா ஈஸியாக தலை நிமிர்ந்து நின்று ஒரே ஒரு வரியில் அந்த உண்மையை வந்து சொல்லி முடிச்சிருவாங்க. ஸோ இதுதாங்க உண்மைக்கும் பொய்யுக்கும் இருக்க ஒரு வித்தியாசம். அதாவது ஒரு தடவை ஒரு பொய்யை சொல்லிட்டோம் அப்படின்னாக்கா அந்த பொய்யை காப்பாத்துறதுக்காகவே அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிறைய பொய்கள் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆனால் உண்மை இதுதான் சொல்லிட்டு ஒரு தடவை சொல்லிட்டோன்னா அதை மட்டும் சொல்லிட்டு நாம் ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்தா போதுங்க. அந்த உண்மை கண்டிப்பாக ஒரு நாள் நம்மக்கிட்ட ஜெயிச்சு வந்துடும். அப்போது ஈஸியாக பொய் சொன்னவங்க எல்லாருமே தலை குனிஞ்சு போக வேண்டியது தான். இதுதான் வந்து ப்ராக்டிக்கல். அதனால் பொய்க்கு இடம் கொடுக்காதீங்க. தப்போ சரியோ நடந்த விஷயத்த உண்மையை சொல்லிடுங்க. அது உங்களை காப்பாற்றிடும் என்னைக்கா இருந்தாலும்.